வீரா சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பிருந்தா காணாது போனதுக்கு காரணமே இந்த விஜி தான். பிருந்தா வர்றதுக்கு முன்னாடி இவ வீட்டுக்குள்ளே வரவே கூடாது, வெளியே போடின்னு சொல்லி காட்டி விஜியை கையை பிடிச்சி தர தரன்னு இழுத்துக்கிட்டு வந்து வெளியே விட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் பிருந்தா வரப்போகிறதில்ல, என்னை எவ்வளோ நேரம் தான் வெளியில் நிற்க வச்சிருப்பீங்க, அதையும் நான் பார்க்குறேன். எனக்கு சப்போர்ட்டாக மாமா இருக்காங்க, சித்தி இருக்காங்க.
இருந்தா
இந்த நேரம் தண்ணி தொட்டிக்குள்ள அப்படியே பெணமாக மிதந்துக்கிட்டு இருப்பா. அவள் உங்களுக்கு கிடைக்கும் போது பெணமாக கிடைப்பா. அது வரைக்கும் காத்திருங்க, நானும் காத்திருக்கத்தான் தயாராக இருக்கேன்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜி.
எல்லாரும்
என்னதான் பண்ணுறாங்கன்னு கை கட்டி அப்படி உள்ளே எட்டி பார்க்குறாங்க, வெளியில் எட்டி பார்க்குறாங்க, அப்படி அண்ணாந்து டேங்க பார்க்குறாங்க. ஐயோ பாவம் பிருந்தா, நீ இந்த குடும்பத்தை பழி வாங்க வந்தேன், ஆனால் பூச்சி மாதிரி வீரா அவங்க குடும்பமே வந்து சிக்கிக்கிட்டீங்களேடி, அதுக்கு நான் என்னடி பண்ணுவேன், செய்யறது?
என்ன
என் வாழ்க்கை தானே எனக்கு முக்கியம். எதிர வந்தவங்களை தட்டி போட நான் தயாராக இருக்கலாம், ஒதுங்கி போயிருந்தா நல்லா இருந்திருக்கும், வேற வழியே இல்லடி, இதெல்லாம் நீங்கள் அனுபவிச்சு தான் ஆகணும்னு விஜய் கை கட்டி நின்று வேடிக்கை பார்த்துட்டு சௌகரியமாக நிற்கிறாங்க.
நீங்கள்
மாறன் உள்ளேருந்து வெளியில் வராங்க. விஜய் நிற்கிற சைஸையும் போசையும் பார்த்துட்டு விஜய் ஒரு தினுசாத்தான் பேசுகிறா. அநேகமாக பிருந்தா காணாத போனதுக்கும் இவளுக்கும் கண்டிப்பாக சம்மந்தம் இருக்கும்னு நினச்சிட்டு மாறன் வந்து விஜய்கிட்ட கேட்குறாங்க, என்ன விஜய் அண்ணாந்து பார்த்துட்டே இருக்கியா, அங்கே என்ன தெரியுது அப்படின்னு டேங்க பார்க்குறாங்க மாறன். ஐயோ நம்ம மைண்ட் வாய்ஸு மாறன் மச்சானுக்கு கேட்டிருக்குமா, சமாளிப்போன்னு நினச்சிட்டு ஐயோ மச்சான் அங்கே பாருங்களேன் மழை துளி விழுகுது, எவ்வளோ நேரம் வெளியில் நிற்கிறது, மழை இது கனமாக பிடிச்சிருமோ என்னமோன்னு அண்ணாந்து பார்த்த மச்சான், வேறொரு காரணம் இல்லை, பார்த்தீங்களா வானம் மழை வர மாதிரி இருக்குல்லங்கிறாங்க விஜி.
இது
இதா பார் விஜி, பிருந்தாவை காணுமேன்னு நாங்கள் எல்லாரும் பதறி துடிச்சிட்டு இருக்கோம், நீ என்னடான்னா எதுவுமே தெரியாத மாதிரி பேசிட்டு இருக்கேன்னு மாறன் கேட்கவும், என்ன மச்சான் இது கூடவா புரியாது, இடையில வந்தவ இடையில போயிட்டா, அவளுக்காக நான் ஏன் கவலைப்படணும்?
விருந்தா
இதை பார் விஜய், நீ என்னதான் நடிப்பு நடித்தாலும் அதை நான் நம்ப தயாரா இல்லை. பிருந்தா காணாத போனதுக்கும் உனக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு, கண்டிப்பா உனக்கு தெரிஞ்சிருக்கும். பிருந்தா எங்க ஒழுங்கு மரியாதையா சொல்லிடுன்னு கேட்குறாங்க மாறன். ஐயோ இது என்னடா பம்பா போச்சு, என்ன மச்சான் இது, பிருந்தாவை தேடுறதை விட்டு போட்டு என்கிட்ட வந்து மல்லுக்கு நிற்கிறீங்க, எங்க போனாலோ என்ன ஆனாலோ செத்து கெத்து தொலைஞ்சிட்டாலோ யார் கண்டா, முதல்ல அவளை போய் தேடி பாருங்க, எனக்கும் அதுக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பிருந்தா மட்டும் கிடைக்கட்டும், அதுக்கு காரணம் நீயே இருந்த கண்டிப்பா என் கையால தான் உனக்கு சாவுங்கிறாங்க மாறன். மாறன் பிருந்தா கிட்ட பேசிட்டு இருக்கிறத வீரா கண்மணி இவங்க எல்லாரும் பார்த்துட்டு என்ன மாறா என்னாச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க.
வீரா
பிருந்தா காணாத போனதுக்கு இவளுக்கு ஏதோ சம்மந்தம் இருக்கு, இவ பேச்சுல ஏதோ ஒரு மாற்றம் இருக்கு, ஆனா தெளிவா சொல்ல மாட்டேங்கிறா. பிருந்தா காணாத போனதுக்கு இவ மட்டும் காரணமா இருந்தா இவளை நான் உண்டு இல்லைன்னு பண்ணிடுவேன்னு மாறன் கோவமா பேசிட்டு இருக்காங்க. ஐயையே என்ன மச்சான் இது, எல்லாருமா சேர்ந்து ஒன்று சேர்ந்து பிருந்தாவை கடத்தி கொண்டு வச்சுட்டு எப்படியாவது என்னை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுங்கிறக்காக நீங்கள் என்னெல்லாம் வேலை பார்த்துருக்கீங்கன்னு எனக்கு தெரியாதா? பழியை தூக்கி என் மேலே போட்டு வீட்டை விட்டு வெளியே விரட்டுறதுக்கு தானே இப்படி ஒரு பிளான் பண்ணியிருக்கீங்க.
கடத்துறது
பழி போடுறது இதெல்லாம் எனக்கு தெரியாது மச்சான், இதெல்லாம் தான் உங்கள் குடும்பத்துக்கு கைவந்த கலையாச்சே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே வள்ளி வராங்க. விஜி என்ன பேச்சு பேசிட்டு இருக்க, மச்சான் நாகரிகமாக பேசு, இப்படியெல்லாம் பேசாதீங்கிறாங்க வள்ளியம்மா.
கொஞ்சம் ஐயோ
சித்தி உங்களுக்கு எதுவும் தெரியாது சித்தி, இதோ நிற்கிறாங்களே அக்கா தங்கச்சி இவங்க எல்லாரும் கடத்துறதுல கை தேர்ந்தவங்க சித்தி, சொல்றது உண்மையா பொய்யான்னு நீங்களே வேணாலும் அவங்கள கேட்டு பாருங்களேன்.
இவங்க நான்
கடத்துற பழக்கமெல்லாம் எங்க குடும்பத்துக்கு இல்லை சித்தி. கண்மணி அக்கா அது எப்படி என்னங்கிறத சித்தி கிட்ட நீங்க விவரமா சொல்லுங்க, சித்திக்கு உங்களை பத்தி தெரியாதுல்ல.
விஜி
பார்த்து பேசி, எதுக்கு தேவையில்லாம பிரச்சனைகளை இழுத்து விடுறேன்னு கேட்குறாங்க வள்ளியம்மா.
ஐயோ சித்தி, உங்களுக்கு தான் எதுவும் தெரியல. கல்யாணத்துக்கு முன்னத்த நாள் பிருந்தாவோட கல்யாணம் நிற்கணுங்கிறக்காக கூட பிறந்த தங்கச்சி பிருந்தா இதோ இங்கே நிற்கிறாங்களே கண்மணி அக்கா, இவங்க தான் 2 ஆளை வச்சு பிருந்தாவை கடத்த வச்சாங்க. 2 ஆளுக்கு 4 ஆள் கூட சேர்ந்துட்டாங்க தெரியுமா? அதுல 2 பேரு பிருந்தான்னு நினைச்சு என்ன கடத்திக்கிட்டு போனாங்க சித்தி. நான் வாயுள்ள பிள்ளை பிழைச்சிக்கிட்டேன். அப்புறம் தான் ஆள் மாறி போச்சுன்ட்டு திரும்ப பிருந்தாவை கடத்திட்டு போனாங்க சித்தி. பிருந்தாவை எப்படியோ மாறன் மச்சாதான் காப்பாற்றி கொண்டு வந்து மண்டபத்துல சேர்த்துனாரு. இந்த விவரமும் விஷயமும் வீரக்காவுக்கும் தெரியும். ஆனா இது வரைக்கும் யாருக்கிட்டையும் இந்த அக்கா சொல்லவே இல்லையே. கடத்துறதுல கண்மணி அக்கா கை தேர்ந்தவங்க, நீங்க வேணாலும் கேட்டு பாருங்களேன், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன் கண்மணிக்கா அப்படின்னு விஜி கேட்கவும், ஏ விஜி போனது எல்லாம் பேசிட்டு எதுக்கு பிரச்சனையை கலப்புறேன்னு கேட்குறாங்க மாறன். டேய் நீ சும்மாரு, அவ ஏதோ சொல்ல வந்திருக்கா, நீ ஏன் மறைக்கிற? விஜி சொல்றதெல்லாம் உண்மைதானா கண்மணின்னு கேட்குறாங்க வள்ளிமா. கண்மணி எதுவும் பேசாம கீழே மேல பிதுக்கு பிதுக்குன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. வீரா உண்மையை சொல்ல முடியாம தவிக்கிறாங்க.
கூட
இருந்தவளை இப்படி ஒரு துரோகத்தை பண்ணியிருக்கா, இவ பக்கத்துல நிற்கும் போது நம்ம இவளுக்கு சப்போர்ட் பண்ணவே முடியாதே, நியாயமுள்ள பக்கம் தானே பேச முடியும். இப்ப விஜி காட்டி கொடுத்துட்டா, இப்ப இவ பக்கம் பேச முடியாம அவ பக்கம் பேச முடியாம இப்ப தன் தங்கச்சி காணாத போனதுக்கு யார் காரணம்னு தெரியாம இப்ப பிருந்தாவையும் தேடி கண்டுபிடிக்க முடியாம சூழ்நிலையில சிக்கி தவிக்கிறாங்க வீரா. இந்த விஜி தப்பிக்கிறதுக்காக ஏதோ சொல்லி இப்ப பழசியெல்லாம் போட்டு கிளறி விட்டுக்கிட்டு இருக்கா. குடும்பத்துல பிரச்சனையை பெருசு பண்ணிட்டு இருக்கா. இந்த விஜயை என்னதான் பண்றதுன்னு நினைக்கிறாங்க மாறன். ஏ விஜி, நீ வாயை முடிக்கிட்டு சும்மா இருக்க மாட்டியா? இப்ப பிருந்தாவுக்கும் உனக்கு சம்மந்தம் இருக்கா இல்லையா? அவ காணாத போனதை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா தெரியாதா? இதை மட்டும் நீ பதில் சொல்லுங்கிறாங்க. ஐயோ என்ன மச்சான், ஏன் கண்மணி அக்காவை காட்டி கொடுத்ததும் உங்க மனசு குறு குறு குறுங்குதோ? இப்ப கூட அவங்க தான் கடத்தி வச்சுக்கிட்டாங்களோ என்னவோ. இதுக்கு நீங்களும் உள்பாடா இருந்தாலும் இருக்கலாம். என்ன வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு நீங்க எல்லாரும் சேர்ந்து பிளான் பண்றீங்கன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க. விஜய் சொல்ல சொல்ல கண்மணி மேல வள்ளி அம்மாவுக்கு சரியான கோபமும் ஆத்திரமும் வருது. ஓங்கி பலார்னு ஒரு அறை கண்ணம் பழுக்கிற அளவுக்கு விடுறாங்க. கண்மணி பேசாம அடியை வாங்கிட்டு கன்னத்துல கை வச்சு நிக்கிறாங்க. கூட பிறந்த தங்கச்சியவே கடத்த பார்த்திருக்க, கொலை பண்ற அளவுக்கு நீ ஒரு கொலகாரியா மாறி இருக்க. அதை மறைக்கிறதுக்கு இன்னொரு தங்கச்சி உனக்கு சப்போர்ட்டா இருக்கா? கல்யாணமான காட்டு பின்னாடி திருட்டு தாலி வந்து கட்டிக்கிட்டு வந்து நிக்கிறா இந்த பிருந்தா. இப்போ அவ எங்க போனா எங்க தொலைஞ்சானே தெரியாம இப்ப குடும்பமே அலறிக்கிட்டு இருக்கும். பசி நேரத்துக்கு சாப்பிட முடியாம, தூக்க நேரத்துக்கு தூங்க முடியாம, எங்க அண்ணன் நிம்மதி இல்லாம இந்த வீட்டுல தவிச்சுக்கிட்டு இருக்காரு. உங்க குடும்பத்துல எப்ப நாங்க வந்து பொண்ணு எடுத்தோமோ அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் எங்க குடும்பம் சீரழிஞ்சு சின்னப்பட்டுக்கிட்டு இருக்கு. சீ, இதெல்லாம் ஒரு குடும்பமா, இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படின்னு வள்ளியம்மா காரி துப்பிட்டு போறாங்க. விஜி, நீ தான் இந்த வீட்டுக்கு மருமக. உனக்கு எப்பவும் அம்மாவா நான் உன் பக்கத்துல துணையா இருப்பேன். அவங்கெல்லாம் ஏதாவது பேசுறாங்கன்னு அதையெல்லாம் நீ மனசுல வச்சுக்கிட்டு பெருசா எதுவும் எடுத்துக்காத. உனக்கு சப்போர்ட்டா நானும் எங்க அண்ணனும் இருக்கோங்கிறாங்க வள்ளியம்மா. அதுதான் சித்தி, நீங்க இருக்கீங்கிற தைரியத்துல தான் இருக்கேன் சித்தி. இல்லைன்னா இவங்கெல்லாம் எப்பவே என்னை பொட்டியை கட்டி வெளியே முடுக்கிருப்பாங்க.
ஏன்
கண்மணி, உங்க அண்ணன் செத்த காரணத்தினால எங்க அண்ணன் அதுக்கு பரிகாரமா உங்க குடும்பத்துல இருக்கிற உங்க 2 பேர்த்தையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்தாரு. வாழ வந்த வீட்டுக்கு செய்யற நன்றி கடனா இது. ஏன் இந்த குடும்பத்துல யாருமே நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னே நீ முடிவு பண்ணிட்டியா? பார் கண்மணி, பிருந்தாவை கடத்தியிருந்தா ஒழுங்கு மரியாதை இங்க கொண்டு வந்து விட்டுரு. இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பெருசு பண்ணிட்டு இருக்காதுங்கிறாங்க வள்ளிமா. பிருந்தாவை நான் கடத்தல, இப்ப அவளை நான் தேடி கண்டுபிடிக்கணும். அவ ஏன் தங்கச்சி, நான் எதுக்காக கடத்த போறேங்கிறாங்க கண்மணி. அன்னைக்கு கடத்தின விஷயம் எனக்கு தெரியும். இப்போ பிருந்தாவுக்கும் கண்மணி அன்னைக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. இப்போ பிருந்தாவை நம்ம கண்டுபிடிக்கிற வழியை பார்க்கலாங்கிறாங்க மாறன். ச்சே, சும்மா தான் எல்லாம் ஓவரா ஆடிக்கிட்டு இருக்காளுங்க.
அவ
கூட பிறந்த தங்கச்சியை கடத்தினாலாம் இன்னொரு தங்கச்சி அதை மறைச்சாலாம். இது எல்லாம் தெரியும்னு புருஷக்காரன் வேற பொண்டாட்டிக்கு சப்போர்ட் பண்றான். முதல்ல ராகவன் கிட்ட சொல்லி இந்த கண்மணியை என்னன்னு கேட்க சொல்லணும்னு வள்ளியம்மா கோவமா உள்ள போறாங்க. அந்த பக்கமா ராகவனும் கார்த்தியும் பேசிட்டு வரும்போது, டே ராகவா இங்க வா, உன் பொண்டாட்டி கண்மணி என்ன பண்ணி வச்சிருக்கா தெரியுமாங்கிறாங்க. இதை பாரத்த, உங்களுக்கு எப்பவுமே ஆரம்பத்துல இருந்தே கண்மணியை பிடிக்காதுதான். அதுக்காக நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்டுக்குவேன்னு மட்டும் நினைக்காதீங்க அத்தை. எல்லாருமே இப்ப பிருந்தாவை காணோங்கிற கவலையில இருக்கோம். இப்ப போய் நீங்க கண்மணியை குறை சொல்லிக்கிட்டு இருக்கிறதுலே உங்களுக்கு வேலையா போச்சுங்கிறாங்க. ச்சே, எல்லாருமே பொண்டாட்டி தாசனா மாறிட்டீங்களாடா? ஆமா அத்தை, கண்மணி ஆரம்பத்தில் அப்படி இப்படி தப்பாக இருந்திருக்கலாம். ஆனால் கண்மணிக்குன்னு ஒரு இடம் என் மனசில் கொடுத்துருக்கேன். அவளை எப்பவும் தப்பு சொன்னால் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன். யாருக்கிட்டையும் என் பொண்டாட்டியை நான் விட்டு கொடுக்க மாட்டேன் அத்தை. எப்போ பார்த்தாலும் கண்மணியை குறை சொல்கிறதுலையே குறியா இருக்கீங்க. இனிமேல் யார் கண்மணியை பற்றி சொன்னாலும் நான் நம்ப தயாராக இல்லை. என் கண்மணியை பற்றி எனக்கு நல்லா தெரியும். யார் நம்பினாலும் நம்பலைனாலும் நான் கண்மணியை நம்புறேன்னு சொல்லிடுறாங்க ராகவன். இது எல்லாம் அந்த பக்கமாக வந்த கண்மணி கேட்டுக்கிறாங்க. கண்மணி அழுக ஆரம்பிக்கிறாங்க. ராகவன் இந்த அளவுக்கு நம்ம மேலே நம்பிக்கை வச்சிருக்காரு, ஆனால் இந்த குடும்பத்தை நம்ம பழி வாங்கணும்னு நினைச்சோம். இவரை பற்றி இது நாள் வரைக்கும் நம்மளும் சரியாக புரிஞ்சுக்காம போயிட்டோமேன்னு கண்மணி கண்ணீரை தொடச்சிட்டு நின்றுட்டு இருக்காங்க. வள்ளி அம்மாவுக்கு இன்னும் கோவம் அதிகமாகுது. கல்யாணத்துக்கு முன்னாடியெல்லாம் அத்தை அத்தைன்னு ஏன் பின்னாடி சுற்றிட்டு இருந்தீங்க, நான் என்ன சொன்னனோ அதையே சரின்னு கேட்டுட்டு இருந்தவங்க இப்பெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் எல்லாரும் பொண்டாட்டி தாசனா மாறிட்டீங்க. ஏண்டா பொண்டாட்டி என்ன சொல்கிறாளோ அதுதான் வேத வாக்குன்னு நம்பிட்டு இருக்கீங்க, அப்படித்தானே? இப்போ நான் சொல்றதெல்லாம் உங்கள் காதில் விழறதே இல்லையா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கும்போது அங்கே மாறன் வராங்க. அத்தை ஏத்தை இப்படியெல்லாம் புலம்புற, உன்னை மீறி நாங்கள் என்ன செஞ்சுட்டு போகிறோம்னு சொல்லிட்டு இருக்கும்போது படிக்கட்டு பக்கம் பார்க்குறாங்க. அங்கே ஒரு ஃபோன் கிடக்குது. அதை பார்த்து எடுத்ததும் ஐயோ இது பிருந்தாவோட ஃபோன் தானே வீரா கிட்ட போய் கேட்குறாங்க மாறன். ஆமாம் இது பிருந்தாவோட தான்.
அப்போ
பிருந்தா எங்கேயும் இங்கே தான் இருக்கா, வெளியில் எங்கேயும் போகலை. தயவுசெய்து எல்லாரும் கொஞ்சம் நல்லா சப்போர்ட் பண்ணி தேடி பார்க்கலாம் அப்படின்னு கேட்குறாங்க வீரா. ஆமாம் ஆளுக்கு ஒரு பக்கம் தேடுங்கன்னு சொல்லிட்டு மாறன் மாடிக்கு ஓடுறாங்க. ராகவன், வள்ளி, கண்மணி எல்லாரும் ஆளுக்கு ஒரு திசையில ஓடி பார்க்குறாங்க.
வீட்டுக்குள்ள
என்னதான் நடக்குது என்னதான் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னு விஜய் அப்பப்போ எட்டி எட்டி பார்த்து அப்படியே ஜாலியாக நின்றுட்டு இருக்காங்க.
எப்படி
பார்த்தாலும் இந்த பிருந்தா கிடைக்க போறதில்லை.
இவங்களும்
தேடி தேடி பார்த்து அலைஞ்சு ஓஞ்சு உட்காரட்டும், அதுக்கப்புறம் நாம ஆறுதல் சொல்ற மாதிரி உள்ள போய்க்கலாம்னு நினச்சி சௌகரியமாக நிற்கிறாங்க விஜி. இவ்வளோ தூரம் தேடியாச்சு, எங்கேயுமே காணுமே, ஒரு வேளை வெளியில எங்கேயாவது போயிருப்பான்னு பார்த்தாலும் எல்லா சிசிடிவி கேமரா மூலமாகவும் நான் செக் பண்ணியாச்சு, நம்ம வீதியை விட்டு எங்கேயுமே அவள் தாண்டல, அநேகமாக வீட்டுக்குள்ளே தான் எங்கேயோ இருக்கணும், நல்லா தேடி பார்க்கலாம் அப்படின்னு வீராவும் மாறனும் மறுபடியும் மறுபடியும் தேடிக்கிட்டே இருக்காங்க.
அவ
மாறன் மாடிப்படியில் போய் தேடுறேன்னு போகும்போது விஜி பார்த்துக்கிறாங்க. ஐயோ மாடிப்படிக்கு போறானே, என்ன செய்யறது, கண்டுபிடிச்சிடுவாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜி.
மாறன்
மாடிப்படி ஏறி போகிறாங்க. அங்கே போய் அங்கங்கே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, எங்கேயும் இல்லை. தண்ணி தொட்டிக்கு டேங்க் மேலே ஏறலான்ட்டு படிக்கட்டில் 5-6 படி ஏறினதும் ஆஹா இங்கெல்லாம் போயிருக்க வாய்ப்பே இல்லைன்னு திரும்பவும் வந்துடுறாங்க. தொட்டியில் தண்ணி இல்லாதனால பிருந்தா மயக்கத்தோடு இருந்தவங்க மயக்கம் தெளிஞ்சு யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு கத்துறாங்க. பிருந்தா போடுற சத்தம் மாறனுக்கு கேட்கல.
பக்கம் பக்கமாக வந்துட்டு திரும்ப திரும்ப வந்து மொட்டை மாடியை தேடி பார்த்துட்டு போயிடுறாங்க.
அதே
இடத்துக்கு திரும்பவும் கார்த்தியும் வராங்க. கார்த்தியும் தண்ணி தொட்டி பக்கமாக எல்லா பக்கம் தேடி பார்த்துட்டு திரும்ப போகிறாங்க.
விஜி
பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மாறன் மாடிக்கு போகிறாரு. தண்ணி மோட்டர் போட்டுட்டுட்டோம்னா தண்ணி உழுவுற சத்தத்தில் அவங்க திரும்பி வந்துடுவாங்க. அநேகமாக போய் தொட்டியை பார்க்க வாய்ப்பு கிடையாது.
தண்ணியை
டேங்கில் நப்பி வச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மோட்டர் போட போகிறாங்க விஜி. அடியே பிருந்தா, எல்லாரும் நெருப்புல தான் கொல்லி வைப்பாங்க, உனக்கு நான் கொல்லி வைக்கிறேன், அதுவும் தண்ணியில் கொல்லி வைக்கிறேன்டி, செத்து ஒளின்னு சொல்லி மோட்டரை ஆன் பண்ணி விட்டுறாங்க. மோட்டர் தண்ணி தட தட தடன்னு விழுந்துட்டு இருக்குது. டேங்கில் தண்ணி விழுந்து நம்பிக்கிட்டு இருக்குது. அப்போ பிருந்தா கண் முழிச்சிடுறாங்க. கை காலு கட்டி போட்டதுனால பிருந்தானால எதுவுமே பண்ண முடியல.
கார்த்தியை
கூப்பிடுறாங்க, வீரக்காவை கூப்பிடுறாங்க, அவங்க அம்மாவை கூப்பிடுறாங்க, எல்லாத்தையும் கூப்பிட்டு பார்க்குறாங்க பிருந்தா. யாருக்குமே அவங்க சத்தம் காதுல விழல. தண்ணி உழுவுற சத்தம் வேற.
தண்ணி
டேங்கு கிணறு மாதிரி இருந்ததுனால பிருந்தாவோட குரல் வெளியில யாருக்கும் கேட்க வாய்ப்பே இல்லாம போயிருது. விஜி மோட்டர் போட்டுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி வந்து நின்றுட்டு இருக்காங்க. வள்ளியம்மாவும் அந்த பக்கமா வெளியில வந்து மனசே கேட்காம பிருந்தாவை தேடிட்டு இருக்காங்க. அப்படி போய் தொட்டி பக்கம் பார்க்குறாங்க. அங்கே கலரில் தண்ணி வந்துட்டு இருக்குது. என்னது டேங்கில் தண்ணி இந்த கலரில் வருது? டேங்கில் இருந்து இந்த கலரில் தண்ணி வர்றதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? சரி என்னென்ன நம்ம போய் பார்க்கலான்னு சொல்லி வள்ளியம்மா டேங்க்கு போகிறதா போகிறாங்க. அப்போ விஜி குறுக்காட்டுறாங்க. சித்தி சித்தி எங்கே போகிறீங்கன்னு கேட்கவும், அங்கே பாரு யாரோ மோட்ரு போட்டுட்ருக்காங்க, டேங்கு தண்ணி பாரு கலராக வருது, அது என்னென்னு நான் போய் பார்க்குறேங்கிறாங்க.
விஜி
ஐயோ சித்தி, சுத்தமாக தண்ணி இல்லைன்னு வேலைக்காரம்மா சொன்னாங்க.
டேங்கில்
மோட்டரை போட்டுட்டதும் தண்ணி கழுவி தண்ணி வருமா இருக்குன்னு சித்தி, அதுதான் உங்களுக்கு அப்படி தெரியுது, அது ஏன் வீணால போய் பார்க்குறீங்க, கொஞ்ச நேரம் கழுவிக்கிட்டு போனதும் அதை அடைச்சி விட்டுடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. இல்லை விஜி, இல்லை விஜி, இந்த மாதிரி தண்ணியெல்லாம் குடித்தோன்னா நம்ம உடம்புக்கு தான் வியாதி வரும், அது என்னென்னு பார்த்து க்ளீன் பண்ணி நல்ல தண்ணி விட சொல்லிட்டு வரேங்கிறாங்க. ஐயோ சித்தி இங்கே பாருங்களேன், எனக்கு நெஞ்சு வலிக்கிற மாதிரி இருக்குது, தலை சுற்றுற மாதிரி இருக்குது சித்தி, காலையிலேருந்து வெயிலையே நின்னதுனால என்னால் ஒன்றும் முடியல சித்தி, அப்படியே மயக்கம் வந்து தளர மாதிரியே இருக்குங்கிறாங்க. ஐயோ விஜய் என்னாச்சு உனக்கு? பாவம் நீ காலையிலேருந்து எதுவுமே சாப்பிடல, வெயில் வேற, வெயிலே நின்றுட்டு இருக்க, வாமா வா உள்ள வா போய் உட்காரலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ கார்த்தி அங்கே வராங்க. அத்தை என்ன இது, அவளை தான் நான் வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல. டே போடா உன்னோட சட்டமும், ஏண்டா அவ காணாத போனதுக்கு இவ என்னடா பண்ணுவா?
நீயும்
காலையிலேருந்து கால் கடுக்க வெயிலே நின்றுட்டு இருக்கா, தலை சுத்துது, நெஞ்சு வலிக்குதுங்கிறா. இப்போ கூட நம்ம பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியுமா? கொஞ்சம் கூட மனிதாபிமானமே இல்லையா உனக்கெல்லாம்?
எல்லாம்
அவ காணானா நீ ஏன் தேடி கண்டுபிடி, ஆனால் அதுக்காக விஜயை தண்டிக்காதேன்ட்டு போறாங்க வள்ளிமா.
கார்த்திகை
கோவம் வருது. இதை பாரத்த, நான் சொல்றதை கேட்பியா கேட்க மாட்டியா? இவளை வீட்டுக்குள்ள கூட்டிட்டு போகாத, பிருந்தா வீட்டுக்கு வர வரைக்கும் இவ வீட்டுக்குள்ள கால் எடுத்து வைக்க கூடாதுங்கிறாங்க. டேய் என்னடா பேச்சு பேசிட்டு இருக்க, கிறுக்குத்தனமா பேசாத. பிருந்தா இடையில வந்தவ, ஆனா இவ நீ தொட்டு தாலி கட்டினா பொண்டாட்டி, இவ தான் உனக்கு முக்கியம், இந்த வீட்டுக்கு முக்கியமானவ இவ தான், இவ தான் இந்த வீட்டோட மருமக, இவ எனக்கு பொண்ணு மாதிரி, இவ கஷ்டப்படுறத பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியாது, நீ வா விஜி நான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி வள்ளியம்மா விஜியை தாங்களா கூட்டிட்டு போறாங்க. எல்லாரும் ஆளுக்கு ஒரு மூலையில தேடிட்டு இருக்கிறத பார்த்து விஜி நல்லா தேடுங்கடா, உங்களுக்கும் அப்படித்தான் வேணும், எப்படி பார்த்தாலும் பிருந்தாவை தண்ணியில இருக்க விட்ட நேரத்துக்கு இந்நேரம் அவ பொணமா மிதங்கிட்டு இருப்பா, உங்க கைக்கு இப்ப பிணமா தான் கிடைக்க போறா, நல்லா ஒப்பாரி வச்சு அழுகுங்க. பிருந்தா செத்ததுக்கு அப்புறமா அப்பாவாவது என் கார்த்தி மச்சான் என் பக்கம் திரும்புவாரான்னு பார்க்கலாம். பார்க்கறது என்ன பார்க்கறது, நான் தானே மொத மனைவி, என் பக்கம் திரும்பித்தானே ஆகணும், கார்த்தி மச்சான் என்னை தான் பொண்டாட்டியை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும், வழியே இல்லை மச்சான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க விஜி.
வேற
வள்ளியம்மா விஜய்க்கு காப்பி கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இந்தா விஜி, காலையிலேருந்து நீ ஒன்றுமே சாப்பிடல, கிறுகிறுப்பு வேற வருதுங்கிற, காப்பியை குடிச்சிட்டு கொஞ்சமாக ஏதாவது ஆதாரம் எடுத்துக்கோ, நான் போய் அது என்னன்னு பார்த்துட்டு வரேன்னு வள்ளியம்மா மறுபடியும் டேங்க்கு போகிறாங்கிறாங்க. ஐயோ என்னது திரும்ப திரும்ப சித்தி டேங்க்கு போய் பார்க்குறேன்னு சொல்லிட்டே இருக்கே, ஏதாவது ஒன்று சமாளிக்கணுமே நினச்சிட்டு, அதெல்லாம் நீங்கள் ஒன்றும் போய் பார்க்க வேண்டாம், அதான் அவங்க எல்லாம் போய் பார்த்துட்டு இருக்காங்கல்ல.
சித்தி
ஆமாம் ஏன் சித்தி கண்மணி அக்காவை பற்றி ராகவன் மாமா கிட்ட சொன்னதும் உடனே எப்படி சீறி பாஞ்சிக்கிட்டு வந்தார் பார்த்தீங்களா?
எல்லாருமே
உங்களை எதிர்த்துக்கிட்டாங்க சித்தி. நான் நினைக்கிறேன் அநேகமாக அவங்க தான் பிருந்தாவை கடத்தி வச்சுட்டு என்ன வெளியே விரட்டுறதுக்காக இப்படி ஒரு நாடகம் போட்டிருப்பாங்களோன்னு எனக்கு சந்தேகமாக இருக்கு சித்தி, நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு பேச்சை மாத்துறாங்க விஜி. ஆமாம் விஜய், நீ சொல்கிறது 100க்கு 100 உண்மைதான். இந்த கண்மணி ஆரம்பத்தில் பிடிச்சி இந்த குடும்பம் கெட்டு போகணுன்றதை நினச்சிட்டு இருக்கா. வீரா கூட இந்த குடும்பத்துக்காக நல்லதுதான் செய்கிறான், சப்போர்ட் பண்ணுறான்னு நான் அவளை நம்பினேன். ஆனால் இப்போதான் அவளை பற்றியும் சுயரூபம் என்னன்னு தெரியுது. அதெல்லாம் ஒரு குடும்பமா ஒருத்தி கூட நல்லவ கிடையாதுங்கிறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அப்போ மாறனும் வீராவும் மாடியில் போய் தேடிட்டு இருக்காங்க. மாறா அந்த பக்கம் பாரு இந்த பக்கம் பாருன்னு மாறன் ஒரு பக்கம் வீரா ஒரு பக்கம் தேடிட்டு இருக்கும்போது தண்ணி டேங்க்கு பின்னாடி ஒரு பைப் உடஞ்சிருக்கு. அது வழியே தண்ணி போய்கிட்டு இருக்கு, மோட்டர் ஓடிட்டு இருக்கு, தண்ணி வெளியில வீணா போயிட்டு இருக்குதே. நேற்று நல்லா தானே இருந்துச்சு, இன்னைக்கு எப்படி உடஞ்சிருக்கும்னு வீராவுக்கு சந்தேகம் வருது. மாறா தண்ணி டேங்குள்ள பாருங்கிறாங்க. ஹே தண்ணி டேங்குள்ள எல்லாம் இருக்க சான்ஸே இல்லைங்கிறாங்க மாறன். இல்ல மாறா நான் சொல்றதை கேளு பாருங்கிறாங்க. மாறன் போய் தண்ணி டேங்குள்ள பாக்குறாங்க. பார்த்தா பிருந்தா மிதங்கிக்கிட்டு கிடக்குறாங்க. வீரா டேங்குள்ள தான் கிடக்குறா அப்படின்னு சொல்றாங்க.
விருந்தா
இதை கேட்டதும் அப்படியே வீரா அதிர்ச்சி அடைகிறாங்க.
ராகவா
கண்மணி எல்லாரும் ஓடி வாங்க அப்படின்னு சத்தம் போட்டதும் கீழே இருந்தவங்க எல்லாரும் சத்தம் கேட்டு மேலே ஓடி வந்து பாக்குறாங்க. பிருந்தாவை தூக்கி மேலே போடுறாங்க. பிருந்தா மயக்க நிலையில கையங்காலும் கட்டி போட்டு கிடக்குறாங்க. நினைவே இல்லாத இருக்கிற பிருந்தாவை பார்த்ததும் எல்லாரும் ஐயோ பிருந்தா உனக்கு என்னாச்சு என்னாச்சுன்னு பதறி போயிடுறாங்க, துடிச்சு போறாங்க.
ஒரு வழியா
பிருந்தாவுக்கு முதலுதவி எல்லாம் பண்ணி குடிச்ச தண்ணியெல்லாம் வெளியே தர்றாங்க. அதுக்கப்புறம் பிருந்தாவுக்கு மயக்கம் தெரிஞ்சு கண்ணு முழிச்சு பாக்குறாங்க. அப்பாடான்னு அப்பதான் எல்லாத்துக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுறாங்க. பிருந்தா உனக்கு என்னாச்சுடி, யாருடி இந்த மாதிரி செஞ்சா, எல்லாத்துக்கும் காரணமா விஜயான்னு கேட்குறாங்க கார்த்தி. கார்த்தி இப்பதானே கண்ணு முழிச்சிருக்கா, கொஞ்ச நேரம் நினைவுக்கு வரட்டும்டா, அவ கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகட்டும், அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு கேட்கலான்னு சொல்லி பிருந்தாவை மாடிப்படியிலேருந்து கீழே கூட்டிட்டு வராங்க. பிருந்தாவை பார்த்ததும் விஜய் அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ பிருந்தா தப்பிச்சிட்டாளா, நாம போட்ட பிளான் இப்படி ஊதிருச்சே, இந்நேரம் செத்து ஒளிஞ்சிருப்பான்னு நினைச்சேன், ஆனா தப்பிச்சிட்டாலே, எப்படியோ இந்த மாறன் கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துட்டானே, திரும்பவும் நமக்கு பிரச்சனை தான். சரி இதுக்கும் நமக்கு எந்த சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சாதிச்சே நிக்கணும்னு நினைக்கிறாங்க விஜய். எல்லாரும் பிருந்தா கிட்ட ஆளுக்கு ஒரு கேள்வி கேட்கறாங்க. பிருந்தா உனக்கு என்னாச்சு, யார் இந்த மாதிரி செஞ்சா, இது இங்க நிக்கிறாளே விஜயான்னு கேட்கறாங்க கார்த்தி. பிருந்தா பார்த்துட்டு தலையசிக்கிறாங்க, ஆனால் முறைக்கிறாங்க. பிருந்தா என்ன நடந்ததுன்னு சொல்லு, யாருக்காகவும் எதுக்காகவும் பயப்படாத, நடந்த விவரத்தை சொல்லுன்னு கேட்குறாங்க மாறன். மாமா எனக்கு என்ன நடந்ததுன்னே தெரியல, அப்படியே முகத்துல வச்சு ஏதோ ஒன்று அமர்த்தின மாதிரி தெரிஞ்சது, அதுக்கப்புறம் நான் மயக்க நிலைமைக்கு போயிட்டேன், எனக்கு எதுவுமே தெரியலைங்கிறாங்க பிருந்தா. வீராவோட அம்மாவுக்கு கோவம் வருது. இதை பாரு பிருந்தா, இதுக்கப்புறமா இனிமே இங்கே இருக்க வேண்டாம், கொலை பண்ற அளவுக்கு துணிஞ்சிருக்காங்க, என்ன செஞ்சாங்கன்னு நமக்கு தெரியாது, ஆனா நீ உயிரோட எனக்கு வேணுடி, வாடி இப்பவே புறப்படு, என் கூட போல வா, இனிமேலும் நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது வான்னு கூப்பிடுறாங்க லட்சுமி.
யாரு
பிருந்தா நான் வரமாட்டேன், கார்த்தி கூட தான் இருப்பேங்கிறாங்க. ஏண்டி இவ்வளவு தூரம் பட்டு நீ திருந்தலையா? தம்பி உங்களை தயவு செய்து கும்பிட்டு கேட்குற, நீங்க வயசுல சின்னவங்களா இருந்தாலும் என்னோட கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க, என் பொண்ணு எனக்கு வேணும், தயவு செய்து புத்தி சொல்லி அனுப்பி வைங்கன்னு கேட்குறாங்க லட்சுமி.
நிலைமைய அத்தை
நீங்க என்ன சொன்னாலும் சரி, பிருந்தா என் பொண்டாட்டி, அவ இங்க தான் இருப்பாங்கிறாங்க கார்த்தி.
ஐயோ
கடவுளே, டே பாண்டி பாத்தியா, 3 பொண்ணுங்களோட வாழ்க்கையும் எப்படி ஆயிப்போச்சு, நீ இருந்திருந்தா இப்படி எல்லாம் நடந்திருக்குமான்னு புலம்புறாங்க லட்சுமி.
வள்ளிமா
பிருந்தாவோட பேக் எடுத்துட்டு வந்து, பிருந்தா நீ வீட்டை விட்டு வெளியே போனீங்கன்னா தான் எங்க குடும்பத்துல பிரச்சனை தீருங்கிறாங்க. வள்ளிமா ஏன் தங்கச்சி எதுக்காக வெளியே போகணும், அவ எப்பவும் என் கூட இந்த வீட்டில் தான் இருப்பான்னு வீரா பிருந்தா கையை பிடிச்சி வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வராங்க. அதிர்ச்சியில் நிற்கிறாங்க வள்ளி.